மகுடம் இருக்கும் வரை தான் மரியாதை இருக்கும். பார்த்தீங்களா? எங்கள் ஊர்லேயும் நடந்தது சார். சார் அவர் தாசில்தாராக இருக்கார் சார். அவர் வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு சார். 40 பேர் வந்து விசாரிச்சுட்டு போனான். எங்கள் ஊரில் தாசில்தார் வீட்டு நாய் இறந்து போச்சு சார். 40 பேர் வந்து விசாரிச்சுட்டு போயிட்டான். ஒரு மாதம் கழித்து தாசில்தாரே இறந்து போயிட்டார். ஒரு நாயும் விசாரிக்க வரல. விசாரிச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? விழுப்புரத்துலேருந்து குற்றாலம் போகிறேன் சார், டூர் போகிறேன். ஏன்னா அந்த குற்றால அருவியில் எவ்வளோ நேரம் குளித்தாலும் சலதோஷம் பிடிக்காது. அப்படி ஒரு அழகான நீர். எங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து 430 கிலோமீட்டர் போய் ரூமில் பக்கெட்டில் தண்ணி அள்ளி குளிச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப நன்றி. யார் சார் அந்த சிரிச்சது? உங்களுக்கு கூகுள் பேரில் 150 ரூபா நாலு காலைல அனுப்பிச்சி விட்ருவேன். ஏன்னா இப்போ வேறு வழி இல்லை. இப்படித்தான் நான் வந்து ஆட்களை சேர்க்க வேண்டியிருக்கு. இப்போ எப்படி நீங்கள் கேட்டு நீங்கள் பேசும்போது நான் சிரிச்சல, நான் பேசும்போது நீங்கள் சிரிங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ வெளியே வராங்க, கல்யாண மண்டபத்துட்டு வெளியே வரேன் சார். கேளுங்கய்யா, கல்யாண மண்டபத்து வெளியே வர்றேன், செருப்பை காணோம். நம்மளாக இருந்தால் என்ன ஆயிருப்போம் சார்? ஐயோ 400 ரூபா செருப்பு வேஸ்ட்டாக போச்சுன்னு இருப்போம். அவன் தாங்க அறிவாளி. செருப்பு காணாம்னு ஒன்று வருத்தப்படல, எப்படி அதை சமாதானப்படுத்தினா ஹார்ட் அட்டாக்கை குறைச்சான் பாருங்க. செருப்பு காணா உடனே சொல்கிறேன், உள்ளே ஒரு சோடி இணைந்தது, வெளியே ஒரு சோடி பிரிந்தது. அவனுக்கு நோயே வராது சார். பார்த்துருக்கீங்களா? இப்படித்தான் உருவாக்கிக்கிறேன். இன்னொருத்தன் செருப்பை போட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே உட்காந்து ஹலோ ஹலோ, அது நான் பார்த்து வச்சிருக்கேன் அந்த செருப்பை அப்படின்னா. ஏன் செருப்பு? உங்கள் செருப்பு அப்போ போட்டு போங்க. இவன் உன்னை பார்த்து வச்சிருக்கான் சார். இன்னொருத்தன் வெளியே வந்து சார் 1800 ரூபா இருக்கு சார், அளவத்த செருப்பு போச்சு சார், போச்சு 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 சார். ஐயோ அப்புறம் என்ன செஞ்சீங்க? அப்புறம் நான் என் செருப்பு தான் போட்டு வந்தேன், வேற ஒன்று பார்த்து வச்சிருக்கான் சார். சின்ன விஷயம் தான் சார், ஒரு செருப்புல கூட இவ்வளோ விஷயம் இருக்கு. டபக்குன்னு கோவப்பட்டுறக்கூடாது, இனிமையாக இருக்கணும். அதுக்கு தான் தொப்பை பெருசாக இருக்கே நானும் பழனி சார்லாம் வருத்தப்படுறதே இல்லை. இனிமேல் நீங்கள் தொப்பை இருந்தால் பெருமைப்படுங்க. ஏன்னா குப்பரக்க விழுந்தீங்கன்னா மூக்கில் இடிக்காது சார். இதெல்லாம் நெகட்டிவ் அப்புறம் பாசிட்டிவ் ஆக்கி பாருங்கள் சார். வாழ்க்கையில் பிரச்சனையே சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு தான் அந்த நிகழ்ச்சி. தாய் குளங்களாம் சிரிக்கிறீங்க, உண்மையில உங்களை ரொம்ப பாராட்டு. உண்மையிலே இப்படி தான் இப்போயாவது சிரிச்சிங்களே, எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. உண்மையிலேயே சிரிச்சிங்களா? யார் பத்த பிள்ளையோ அப்படின்னு சொல்லி 490 கிலோமீட்டர் வந்திருக்கேன். அந்த களைப்பு நீங்கள் சிரிச்சா தான் நீங்கள். ஏன்னா மார்க்கோனி தான் ரேடியோ கண்டுபிடிச்சவர். ரேடியோ கண்டுபிடிச்சுன்னா அவருக்கு பாராட்டுல. என்ன சார் சின்ன பெட்டிக்குள்ளே பேசுகிற கண்டுபிடிச்சிட்டீங்களே, நீங்கள் பெரிய ஆள் சார், பெரிய ஆள் சார், ரேடியோ கண்டுபிடிச்சி அப்படி சொல்லாங்க. உட்காருங்க உட்காருங்க. நான் என்னங்க பெரிய ஆள், ரேடியோ கண்டுபிடிச்சேன், பேசுகிற கண்டு. இங்கே உட்காந்துருக்க பெண்கள் தாங்க பெரியவங்க. என்ன சார் சொல்கிறீங்க? இதை தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிடுவேன், அதுகளை ஆஃப் பண்ணவே முடியாது. அது 150 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் ஒரு காமெடி பண்ணிட்டு அவர் வாட்டு போயிட்டார், நம்ம பதறி கிடக்கும். பார்த்தீங்களா?